வணக்கம் நண்பர்களே, welcome to Tiruvannamalai times. இன்று எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை கிரிவல பாதையில் ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேர் கொண்ட குழு இவங்க girivalam போகிறத பார்க்க முடிஞ்சது. இவங்க தெலுங்கானாவைச் சேர்ந்த பக்தர்கள் அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு தை அமாவாசையை முன்னிட்டு இன்றைக்கி girivalam போகிறதா சொன்னாங்க. மேலதாளத்தோட ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேர் ஒரே நேரத்தில் girivalam போனது பார்ப்போர் அனைவரையும் கவரும் வகையில் இருந்தது. அந்த காணொளி தான் இது.
సేవ చేయరా మన కుమారురా.